காரைக்குடியில் தங்க நகை வியாபாரியிடம் ஒன்றரை கிலோ தங்க நகை வழிப்பறி கொள்ளை செய்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை பகுதியைச் சேர்ந்த தங்க நகை வியாபாரி விஜயராஜா. இவர் மதுரையிலிருந்து தங்க நகைகளை காரைக்குடியில் உள்ள தங்க நகை வியாபாரிகளிடம் விற்பனை செய்வது வழக்கம். அந்த வகையில் இன்று மதுரையிலிருந்து ஒன்றரை கிலோ தங்க நகைகளை காரைக்குடியில் உள்ள தங்க நகை வியாபாரிகளிடம் விற்பனை செய்வதற்காக பேருந்தில் வருகை தந்து காரைக்குடி பழைய பேருந்து நிலையத்தில் இறங்கி பழைய சிவன் தேட்டர் அருகே நடந்து சென்ற போது இவரை பின்தொடர்ந்து காரில் வந்த மர்ம நபர்கள் பையில் கொண்டு வந்த ஒன்றரை கிலோ தங்க நகைகளை வழிப்பறி கொள்ளை செய்து தப்பி தலைமறைவாகினர். தங்க நகைகளை கொள்ளையடித்த சம்பவத்தை அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சம்பவம் தொடர்பாக காரைக்குடி ஏஎஸ்பியாக இன்று புதிதாக பொறுப்பேற்றார் ஏஎஸ்பி ஆஷிஷ் புனியா ஐபிஎஸ் சம்பவ இடத்தில் நேரில் ஆய்வு செய்து விசாரணை நடத்தினார். மேலும் Devakottai D S P Gautham, Sivaganga A D S P Francis உள்ளிட்டோரும் சம்பவ இடத்தில் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். நடந்து சென்ற தங்க நகை வியாபாரியிடம் ஒன்றரை கிலோ தங்க நகை வழிப்பறி கொள்ளை செய்த சம்பவத்தால் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்து கொள்ள சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை எல்லைப் பகுதிகளில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விஜயராவனா?